ஹாய் ஹலோ வணக்கம் ஆஸ்திரேலியா மக்களே. ஸோ நம்ம இன்னைக்கு இந்தியால இருக்கோம். தொடர்ந்து நம்மளோட சேனல்ல உங்களை என்டர்டைன்மெண்ட் பண்ற மாதிரி நிறைய வீடியோஸ் வந்துட்டு இருக்கு. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you. வாங்க வீடியோக்குள்ள போலாம். Hi ma'am, உங்க பேரு?
hi ஸ்வாதி.
என் பேர் அபிஷேக்.
ஓகே. இப்போ என்னன்னு வச்சுங்களேன், நம்ம இந்தியா டு அந்த பாகிஸ்தான் ஒரு பெரிய வார் ஒன்று போயிட்டு இருக்கு.
ஆமா.
ஸோ இதை பத்தி என்ன நினைக்கிறீங்க?
யா ஆக்சுவலா நானுமே பார்த்துட்டு இருந்தேன் நியூஸ் சேனல்ஸ்ல. ஆ வந்து பார்த்தீங்கன்னா, நெறைய பேர் ரொம்ப சஃபர் ஆகுறாங்க இதனால. அ ஆர்மி பீப்பிள் நமக்காக வந்து ஃபைட் பண்றாங்க. பட் ரெண்டு சைடுமே வந்து ஃபேமிலீஸ் தான் at end of the day. இது வாரா போயிட்டு இல்லாம அது ஒரு பேசி சொல்யூஷன் கொண்டு வரலாம் இதுக்கு. ஏன்னா, அ நமக்காக நெறைய பண்றாங்க. பட் ஸ்டில் அது ஒரு ஸ்டாப் குடுக்கணும்னு நெனைக்கிறேன். ரெண்டு சைடுமே அது வார் போயிட்டே இருக்கு. ஒரு எண்டே இல்லாம இருக்கு. ஸோ எனக்கு ரொம்ப அது எமோஷனலா ஃபீல் ஆகுது. அது பார்க்குறப்போலாம், அந்த நியூஸ் கேட்கிறப்போலாம். ஸோ பெட்டர் அது ஒரு ஸ்டாப் பண்ணா அது நல்லாருக்குன்ற மாரி இருக்கு.
இத பத்தி என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, வாருன்றது நம்ம ஆக்சுவலா நம்ம அந்த இன்டென்ஷன்லயே இல்ல.
ஓகே.
என்ன சொல்றேன் அப்படின்னா, ஒரு ஆறு ட- ஒரு ஆறு பேர் பண்ணதுக்காக இப்ப பாகிஸ்தான் எல்லாருமே அஃபெக்ட் ஆகுறாங்க. ஆனா அது நம்மளோட இன்டென்ஷன் கிடையாது. எப்படி சொல்றா, அது மொத்தம் அதை பத்தி ஃபுல் டீட்டெயில் எனக்கு கொஞ்சம் தெரியும்.
ஓகே.
ஏன்னா மொத்தம் இருபத்தொரு கேம்ப் அதே பாகிஸ்தான்ல ஒன்பது இடத்துல இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ இருபத்தொரு கேம்பை தான் நம்ம அட்டாக் பண்ணணும்னு ட்ரை பண்ணோம்.
ஓகே.
பட் ஆனால் அதில் அட்டாக் பண்றப்போ நார்மல் சிவிலியன்ஸ் வந்து இது பண்றது நமக்கு ஒரு கஷ்டமானதாக இருக்கு. அதேபடி நம்ம சைடுமே பாதிப்பு இருக்கு. அந்த சைடு மட்டுமே இல்லாம நம்ம சைடுமே பாதிப்பு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு இந்த பிரச்சனையை வந்து பேசி முடிச்சுட்டாங்க அப்படின்னா அதுவே போதும். தேவையில்லாம வாரு அது அதெல்லாம் தேவையில்லாத விஷயம்.
எல்லாம் தேவையான விஷயம். அதுவும் இப்ப இருக்கிற ஜென்ரேஷன்ல இந்த வார் அப்படின்றது.
ஆமா, ஏற்கனவே அதான் ஏற்கனவே நான் இப்ப நான் என்னோட ஜென்ரேஷன் படி பார்த்து நம்மளோட ஜென்ரேஷன் படி பார்த்தோம் அப்படின்னா என்ன மட்டும் இருக்குல்ல, நீங்களும் என் வயசு தான் நினைக்கிறேன்.
ஓகே. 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 ஆ.
ஸோ இப்பதான் கொரோனாலாம் தப்பிச்சு இப்பதான் இங்கிட்டு வந்திருக்கோம். இப்ப அடுத்த காலம் எடுத்து இப்பதான் வச்சேன்.
ஓகே.
எனக்கு வைக்கிற இடமெல்லாம் கண்ணி வெடியா வச்சா என்ன பண்றது? அடுத்து இப்போ வார் வச்சுட்டானுங்க, அடுத்து வேற என்ன வைக்க போறானுங்கன்னு தெரியல. ஸோ வாருன்றது வேணாம். ஓகே, அந்த இப்போ எனக்கு தெரிஞ்சு எல்லாருமே கொன்னுட்டோம், டெரரிஸ்ட் இருபத்தொரு கேம்பஸையும் அழிச்சிட்டோம் அப்படின்னு இந்த ஆபரேஷன் சிந்தூர்ல சொல்லிட்டாங்க. ஸோ மேபி எல்லாமே அழிச்சிட்டாங்க அப்படின்னா வாருன்றது வேணாமே.
இதனால ரொம்ப ஓவரா பாதிக்கப்படுறது யாருன்னு நினைக்கிறீங்க? I think
buck- சாதாரண சிவிலியன்ஸ் தான் பாதிக்கப்படுறாங்க.
ஓகே.
கண்டிப்பா நம்ம ஹியூமன்ஸும் நம்ம சென்னை சென்னை மக்கள் எல்லாருமே இந்தியன்ஸு அண்ட் ஆஃப்கோர்ஸ் பாக்கி ரெண்டு சைடுமே ஆக்சுவலா அ கஷ்டப்படுறாங்க. பட் எஸ்பெஷலி ஆர்மி பீப்பிள்ஸ் தான் ரொம்ப ஹார்ட் ஒர்க்கா ரொம்ப அவங்க லெட்டர்ஸ்லாம் எழுதுறாங்க. அதெல்லாம் பார்க்குறப்போ ரொம்ப கஷ்டமா இருக்கு.
Okay.
So அவங்களுக்கு தான் ரொம்ப அந்த பெயின்லாம் இருக்கும். நமக்காக அவங்க ஃபைட் பண்றாங்க. அவங்க ஃபேமிலிய விட்டுட்டு அது எவ்வளோ ஹார்ட், ரொம்ப கஷ்டமா இருக்கு அது சொல்றப்பவே எனக்கு.
கஷ்டமான ஒரு பட் ஆனா இதுல பாத்தீங்கன்னா நிறைய சின்ன சின்ன குழந்தைங்களோட வீடியோஸ்லாம் நானே நிறைய பார்த்தேன் இன்ஸ்டாகிராம்ல.
யா. ஆமா.
I think stop, please stop பண்ணுங்க. இந்த நடுத்தரமான ரொம்ப.
இல்ல அது ஆக்சுவலா அ புல்வாமா அட்டாக்ல இருந்து தான் அது ஆக்சுவலா அது ஸ்டார்ட் ஆச்சு.
ஆமா.
அது அவங்க அவங்க அது பண்ணாம இருந்திருந்தா நமக்கு அ நம்ம வந்து ஆக்சுவலா டூரிஸ்ட் பிளேஸா தான் காஷ்மீர நம்ம வந்து ரொம்ப பியூட்டிஃபுல் பிளேஸ் அது ஆக்சுவலா. அவங்க இது இப்படி பண்ணனால அது ரொம்ப டார்க் சிட்டியா இப்ப மாறிட்டு வருது. இப்போ இதுக்கப்புறம் நம்ம அந்த ஒரு பியூட்டிஃபுல் பிளேஸ நம்ம வந்து பார்ப்போமான்றது ஒரு கொஸ்டின் மார்க்கா தான் இருக்கு.
கண்டிப்பா.
அதுதான் எனக்கு ஒரு ட்ரீம் பிளேஸா எனக்கு ஒரு பக்கெட் லிஸ்ட்ல இருந்தது.
ஓகே.
போணும் அப்படின்ற மாரி. பட் ஆனா இந்த மாரி ஒரு இஷ்யூனால அது யாராலுமே போக முடியாதுல்ல இது இப்போ maybe it would take many years அந்த ஒரு பிளேஸ போய் பார்க்கறதுக்குனாலே எல்லாம் பயம் பயத்தோட தான் நம்ம அப்படியே போனாலுமே இருக்குமே தவிர, I'm not sure அது how long it will take.
அந்த ஒரு சில தற்கூரிங்க பண்ண வேலையால நம்ம சாதாரண காமன் பீப்புள் கஷ்டப்படுறது வேணாம் தான்.
கஷ்டப்படுறாங்க.
ம்.
ஓகே. இப்ப நான் ஒரு சில வீடியோஸ்லாம் பார்த்தேன் இன்ஸ்டாகிராம்ல. அந்த சின்ன சின்ன பசங்கலாம் ஹெல்ப் மீ சம்திங் நிறைய ஒரு மாதிரி ஒரு மாதிரி மைண்டை I think touch பண்ற மாதிரிலாம் நிறைய விஷயம் பார்த்து பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா, ஆமா, ஆமா.
ஸோ இதெல்லாம் ஐ மீன் மக்கள் தான் பாதிக்கப்படுறாங்கன்னு தெரிஞ்சு எதுக்கு இந்த வாரம் வந்து அவங்க மறுபடியும் பண்ணிக்கிட்டே இருக்காங்கன்னு நினைக்கிறீங்க?
யாரு? பாகிஸ்தானு.
பாகிஸ்தான்.
ஆக்சுவலா என்னன்னா ப்ரோ, ஏன்னா ஆஸ் அ இந்தியனா இப்போ நான் அவங்கள எல்லாருமே பாக்குறப்ப நமக்கே சங்கடம். அவங்க பாகிஸ்தானாவே இருந்துட்டு போகட்டும். நமக்குன்னு ஒரு மனசாட்சி இருக்கு. நம்மள பாக்குறப்பே கஷ்டமா தான் இருக்கு. அந்த குழந்தைங்க வீடியோ பாக்குறப்ப எனக்கே கஷ்டமா. அப்படி நம்ம அந்த அவங்க கொல்- அவங்க சிவிலியன்ஸ் தான் நம்ம டார்கெட் அப்படின்னு பண்ணியிருந்தோம்னா தப்பு வந்து நம்ம மேல.
ம்.
ஏன்னா அப்ப நம்ம பார்த்தோம்னா நமக்கும் பாகிஸ்தான் அவங்க பண்ணவனுக்கும் சம்பந்தம் இது வித்தியாசமே இல்லாம போயிடும்.
வித்தியாசம் இல்ல. ஆமா.
ஆம், அவங்க அந்த இன்டென்ஷன்ல இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கே அந்த அவங்க இருக்கிற சிவிலியன்ஸை பத்தி கவலை இல்லைன்றப்போ அப்புறம் இங்க வந்து வாரணும் வந்தா அப்புறம் வந்தா வந்தா விட்டா வம்பு, அந்த வம்புனாலும் வம்பு, அந்த மாதிரிதான். சும்மா ஒதுங்கி போவான். அப்புறம் வந்து சீண்டுறாங்க அப்படின்னா அவ்வளவு கம்மியான ஒரு ஃபோர்ஸ் வச்சிருக்க அவங்களே இவ்வளவு துள்றப்போ அவங்களோட நம்ம கம்பேர் பண்ணி பாத்தீங்கன்னா நம்மள்ட்ட நிறையவே இருக்கு.
நம்ம நிறையவே இருக்கு. ஆமா.
அவங்க இப்ப டர்க்கியோட கொலாப் பண்ணி தான் இப்போ ஓரளவுக்கு அவங்கள்ட்ட பவர் இருக்கு. அந்த டர்க்கியோட பவர் இல்லைன்னா சுத்தமா ஒண்ணுமே கிடையாது. ஆக்சுவலா அந்த விஷயம் உங்களுக்கு தெரியுமா தெரியாதாங்க?
ஆமா. தெரியும், தெரியும், தெரியும்.
நம்ம பாகிஸ்தானுக்கு கூட நிக்கிறது வந்து டர்க்கின்ற நாடு தான் கூட நிக்கிறாங்க.
ஓ!
நமக்கு வந்து இஸ்ரேல் அந்த மாதிரி டர்க்கினாலதான் இப்ப அவங்க ஓரளவு அவங்களோட ஒரு ஒரே ஒரு வார்ஷிப் மட்டும் தான் அவங்கள்ட்ட இருக்கு.
இஸ்ரேல் இருக்காங்க. ஆமா.
அவங்களோட அதுவும் டர்க்கியோட வார்ஷிப். நம்மள்ட்ட நம்மள்ட்ட ஆல்ரெடி மூணு இருக்கு. ஸோ நம்மளெல்லாம் போட்டு தள்ளணும் அப்படின்னா பாகிஸ்தான்ற ஒரு இடமே இல்லாம போயிடும். ஸோ வாரே வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒதுங்கிறதா நமக்கு நல்லதுன்னு நினைக்கிறேன்.
Okay bro. Thank you. Thank you so much. Ah okay. இது சீக்கிரமா ஸ்டாப் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நாங்களுமே ப்ரே பண்ணிக்கிறோம். ஸோ நீங்களும் பண்ணிக்கோங்க.
Definitely yes.
Thank you. Thank you so much.
Thank you.